சாப்பிட்டியா இல்லை? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி,
ம் இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு கடி, அப்படி மாதிரி தான் இருக்குது. அப்படி அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன்,
இங்க பாருங்க நண்டை, இங்க பாருங்க. அருமையா இருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. வணக்கம் மக்களே, உங்களுக்கு Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாலத்துக்கு தான் வந்திருந்தோம். பாலத்துக்கு வந்திருந்தது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு நண்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நண்டு பிடிச்சிட்டு வந்தோம். நண்டு என்ன நண்டுன்னு பார்த்தீங்கன்னா களி நண்டுன்னு சொல்லுவோம். அதை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதோட வீடியோவும் நம்ம இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நண்டை எடுத்துகிட்டு வந்து நண்டு கிரேவி, கிரேவியோட சேர்ந்து ஒரு குழம்பு, அதாவது கடல் மேலே எப்படி நம்ம சமைப்போமோ அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம இந்த பாலத்துக்கீழ வச்சு சமைக்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜு, அதாவது நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த பாலம் வந்து நூறு வருஷத்துக்கும் மேலே ஆகுது. இப்போ இந்த பாலம் பத்து வருஷம் ஆகுது. இப்போ இந்த பாலத்துக்கு கீழே நம்ம போட்டை அப்படியே கட்டி போட்டுட்டு அப்படியே இப்போ சமைக்கிறது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பக்கம் நண்டு எல்லாம் உயிரோடு இருக்குது. இங்கே பாருங்களேன், கிண்டி விட்டா பர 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 பரன்னு ஓடுது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நண்டு பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த நண்டு அப்படியே எடுத்து உடச்சி எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். இப்போ இந்த நண்டோட ஓடை மட்டும்தான் உடைக்கணும். ஓடையும் காலையும் ஃபஸ்ட்டு நம்ம காலை வந்து பிடிக்கிறப்பயே உடைச்சாச்சு. அதனால் எல்லா காலுமே தனித்தனியாக கிடக்கு பாருங்களேன். கால்லாம் அப்படியே செதையாக இருக்கும். அப்படியே இப்போ வந்து ஓடை மட்டும் அப்படியே செட்டாக உடைச்சிட்டு அதுக்கும் மேலே முட்டை இருக்கும். அந்த முட்டையை மட்டும் எடுக்காமல் அதுக்கும் மேலே வந்து காவலன்னு சொல்லுவோம். மீனுக்கு எப்படி காவலம் இருக்குமோ அதை மாதிரி நண்டுக்குமே பூத்தன்மை இருக்கும். அந்த பூத்தன்மை இது இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த பூன்னு சொல்லுவோம். இந்த பூ வந்து மண் பிடிச்சிருக்கும். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துருவோம். மண் வாய் அது எல்லாத்தையுமே அப்படியே கிள்ளி எடுத்துட்டு அப்படியே முழுசு முழுசாக அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். நண்டு க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். சில பேர் நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டே நண்டு வாங்க மாட்றாங்க. நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மேலே உள்ள ஓடை டாப்பை எடுத்துட்டு அப்படியே பின்னாடி பகுதியில் வந்து அந்த முட்டை வைக்கிறதுன்னு சொல்லுவோம், அது இருக்கும். அதையுமே நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு இந்த ஓர கால்களை பிக்கிறனா பிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளும் வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். அதில் ஆனால் செதை இருக்காது, அது முள்ளு தன்மையாக அது கூர்மையாக அது நடக்கிறதுக்கான பகுதி. அதனால் அதை மட்டும் நாங்கள் பிச்சு எடுத்துருவோம். பிச்சு எடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா கால் கட்டாயிடும். உயிரோடு இருக்கிறப்ப அதோட கால் மட்டும் தனியாக கட்டாயி கட்டாயி விழுவும். அதனால் உயிரோடு இருக்கக்குள்ள அதிகமாக எடுக்க தேவையில்லை. ஒரு சில டைமில் எடுப்போம். இப்போ கட் பண்ணி அப்படியே ஒரு பக்கம் எல்லாத்தையும் போட்டுட்ருக்காங்க. இப்படி தான் நண்டு கட் பண்ணுவோம். ஒரு பக்கம் சாப்பாடு ரெடியாகி ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் நண்டை கட் பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோன்னா நம்ம ஆனியன் எல்லாமே அப்படியே ஒரு பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனியன் பாருங்கள், ஆனியன் தக்காளி பழம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி கீரை, அப்புறம் பச்சை மிளகா எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே எப்படி கிரேவி நம்ம கடலில் எப்படி வைப்போமோ அதை மாதிரி இப்போ எப்படி வைக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நண்டு எல்லாத்தையுமே அலசி முடிச்சாச்சு. அப்படியே தண்ணியை ஊற்றி நம்ம வந்து நல்லா ஒரு மூணு தண்ணியில் நல்லா அலசணும். நண்டை பொறுத்தளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி அலசக்கூடாது. ஆனால் இந்த களி நண்டை பொறுத்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அலசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சேத்து பகுதியில் வாழ்கிறனால இந்த நண்டை நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லாவே அலசிக்கணும். கடலில் வாழ்கிற நண்டுக்கு ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி அவ்வளோதான். அந்த அளவுக்கு அலசினாலே சும்மா அப்படியே க்ளீனாக வந்துடும். அப்படியே பாருங்கள், எல்லாம் அவ்வளோ சூப்பராக வேறு லெவலில் அலசியாச்சு. இப்போ அலசிட்டு அப்படியே ஒரு பக்கம் சாப்பாடை இறக்கி வச்சுட்டு நம்ம இப்போ கிரேவி வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஸ்டவ் அடுப்பு தான். அதிகமாக இப்போ போட்டில் எல்லாம் கடல்ல எல்லாம் கேஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம போட்டில் என்ன ஸ்டவ் தான் இருக்குது. இப்போ சட்டி ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இப்போ நண்டு ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். நம்ம உப்பு தண்ணியில் நண்டு அலசுறதுனால உப்பு கரிக்கும். அந்த உப்பு தன்மை வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக நம்ம வீட்டிலேருந்து போட்டுக்கு வரக்குள்ளே தண்ணி எடுத்து வந்துடுவோம். அந்த தண்ணியில் வந்து நல்லா வந்து நல்ல தண்ணி ஊற்றி அலசி வச்சுப்போம் நண்டை. அப்போ சட்டி சூடாயிட்ட பிறகு நமக்கு தேவையான அளவு எண்ணெய்,
இது நிறைய இருக்கு. என்ன
அப்படியே எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பிறகு நம்ம வெட்டி வச்ச காய்கறி இங்கே பாருங்களேன்.
ப்ளஸ் அதை வெட்டி
காய்கறி பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி பழம், இந்த மூணு காய்கறி எடுத்திருக்கோம். நண்டுக்குனால இதை எடுத்திருக்கோம். இதில் நண்டில் வந்து நண்டில் வந்து கத்திரிக்காவும் போடுவாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில காய்கறி போடுவாங்க. ஆனால் காய்கறி போட்டால் நண்டு குழம்புல காய்கறி போட்ட காய்கறி எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ நண்டு குழம்புலே கிரேவி ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி நம்ம இப்போ வைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெட்டி வச்ச காய்கறி போட்டுக்கலாம். மக்களே, இப்போ கிண்டுறதுக்காக கரண்டி இல்லை, அதனால் ஸ்டவ் அடுப்பு பின்னு, அந்த ஸ்டவ் பின்னே வந்து போஞ்சு போச்சு. அதில் வந்து தூண்டிலில் உள்ள கம்பி தூண்டியை பயன்படுத்துவோம்ல, அந்த தூண்டிலில் உள்ள கம்பியை வந்து ஸ்டவ் பின்னாக நாங்கள் கடல் மேலே யூஸ் பண்ணோம். அதே வச்சு இப்போ ஸ்டவ் பின்னுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் கரண்டி இல்லை, அதனால் இதுதான் கரண்டி. இப்போ நம்ம நல்லா கிண்டிகிட்டு இருக்கப்ப அப்படியே செவந்து வரணும். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி அப்படியே எல்லாமே சிவப்பு கலரில் வரும். அப்போ சிவப்பு கலரில் வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியதான். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு நாங்கள் இப்போ ஒரு ஒரு பாக்கெட் வந்து போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அந்த வெங்காயத்தோட அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதான். அந்த இஞ்சி பூண்டு போடுறப்ப அதோட வாசனையே அவ்வளோ வேறு லெவலில் இருக்கும். அப்படியே அப்படி அந்த வெங்காயத்துக்கும் அந்த தக்காளி பழத்துக்கும் அது ஒரு வேறு லெவலில் வாசனை இருக்கும். அதை சமைக்கிறவங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நம்ம வந்து ஒரு ரெண்டு கொத்து அப்படி எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே உருவி ரெண்டாக பிச்சு அப்படியே இதில் போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை இது மூணுத்தையும் அப்படியே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். கிண்டி நல்லா மெல்ட் ஆகி நம்ம போட்டது கிட்டத்தட்ட அஞ்சு வெங்காயம் அஞ்சு வெங்காயம் மூணு வெங்காயம் அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அலசி வச்ச நண்டு அப்படியே அலசி வச்ச நண்டு இருக்குது. அப்படியே இதை வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே க்ளீன் பண்ண நண்டெல்லாம் அப்படியே எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
அப்படியே க்ளீன் பண்ண வச்ச நண்டை அப்படியே எடுத்து போடுறப்ப உடனே வந்துடும். நண்டு மட்டும் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும், மீன் மாதிரி வேக வைக்கணும் அப்படின்னு கிடையாது, உடனே நண்டு வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான் நண்டுக்கலாம். நண்டை பொறுத்தளவுக்கு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். மீனை பொறுத்தளவுக்கு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா மீனும் சரி நண்டும் சரி கொஞ்சமான செதை, அதனால் சீக்கிரம் வெந்துடும். கறி அப்புறம் மட்டன் இந்த மாதிரி விஷயத்த மட்டும்தான் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கால் மணி நேரம் அந்த மாதிரி வந்து நல்லா குக் பண்ணணும். நம்ம நண்டு மீன்லாம் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அளவுக்கு தான் வந்து குக் பண்ணுவாங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் குழம்பு வச்சு முடிச்சிடும், அதுதான் பெனிஃபிட்டு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா தேவைப்பட்ட மசாலா, இது வந்து கிரேவி மசாலா. இப்போ நம்மளுக்கு வந்து கிரேவி மசாலா அப்படியே தேவைப்பட்ட அளவு அப்படி போட்டுக்க வேண்டியதான். இப்போ ஒரு பேக் நாங்கள் போடாமல் கிட்டத்தட்ட நண்டு நண்டு குழம்புனால நம்ம ரெண்டு பேக் போடுறோம். ரெண்டு பேக் அப்படியே போட்டுக்க வேண்டியதான். ரெண்டு பேக்கு போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மசாலாவோட அப்படியே நண்டு அப்புறம் வந்து ஆனியன் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே கிண்டிக்க வேண்டியதான். அப்படியே வாயெல்லாம் எச்சி ஊறுது. இன்னைக்கு ஒரு புடி தான்.
எல்லாரும் வாங்க, இன்னைக்கு நண்டு கிரேவி பொடி. ஆ, இன்னொரு வாசம் மணக்குது.
மக்களை இப்போ தேவையான அளவு அப்படியே தண்ணி, ஏன்னா நண்டுலேயுமே தண்ணி விடும். இப்போ ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி வைக்கலாம். குழம்புக்குன்னா ஒரு நாலு டம்ளர் வைக்கலாம். நாங்கள் கிரேவினால ஒரு மூணு டம்ளர் வைக்கலாம். ஆனால் ரெண்டு டம்ளர் வச்சுக்கிறோம். ரெண்டு டம்ளர் வச்சு இதில் வந்து நல்லா சுண்டி வந்துட்டோன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி, இங்கே பாருங்களேன், தேவையான அளவு கொத்தமல்லி. இப்போ இதை மேலே அப்படியே மேலே அழகாக தூவி விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே போட்டாச்சு. கொத்தமல்லி கீரையெல்லாம் போட்டாச்சு. ஸ்டவ்வை பொறுத்தளவுக்கு இதுதான் ஒரே ஒரு கஷ்டம். கடலில் பொறுத்தளவுக்கு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா காற்று உடனே இறங்கிடும். அது நம்ம வச்சுருக்க ஸ்டவ்வை பொறுத்து இறங்கிட்டே இருக்கும். நம்ம காற்று அடிச்சுட்டே இருக்கணும். மகளே இப்போ பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சாச்சு, நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அப்படியே தட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்படி திறந்தோன்னா கிரேவி ரெடி. நண்டு குழம்பு கிரேவி எல்லாம் ஒன்று தான். ஆனால் நம்ம வந்து மசாலா கிரேவி மசாலா போட்டிருக்கோம். நம்ம ஏரியாவில் சாந்து, அந்த சாந்து இதை சாந்தை போட்டு வச்சனாலுமே குழம்பு, கிரேவி தூள் போட்டு வச்சா கிரேவி, அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் கடல் மேலே இப்படி தான் சமைப்போம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கிரேவி ரெடி. மக்களை எல்லாமே பண்ணுவோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாருமே மறந்துடுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது உப்பு. இந்த உப்பு போடுறதுக்கு நானுமே மறந்துட்டேன். சாப்பாடுலேயுமே உப்பு போடல. ஆனால் இப்போ குழம்புல உப்பு போடுறதுக்கு இப்போ தான் நினப்பு வந்துச்சு. அதனால் எல்லா கடல் மேலே நிறையா தப்பு செய்கிறவங்க அப்படி தான் செய்வாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஆவி பறக்குதா, அப்படியே வேற லெவலில் இப்போ கொதிச்சிட்டு இருக்கு, வேற மாதிரி கொதிக்குது.
ஓ, வாசம் தூக்குதே, இருக்கு.
இன்னைக்கு ஒரு புடி தான், ஆனால் நல்லாவே இருக்கும். ஏன்னா நண்டு கிரேவியை பொறுத்தளவுக்கு வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நண்டுலேருந்து ஒரு மாதிரியான தன்மை, தண்ணி தன்மை வெளில வரும். அதனால் நண்டு குழம்பும் சரி, நண்டு கிரேவி அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, அப்போ நண்டு குழம்புல சாப்பிட்றப்ப அது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நண்டு குழம்பு சாப்பிட்டு இருந்தவங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுவாங்க. நண்டை உடைக்கக்குள்ள அதுலேருந்து தண்ணி வெளில வரக்குள்ள தண்ணியை குடிச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கரிச்சிக்கிட்டு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது. அதனால் நண்டுனாலே எனக்கு நான் விரும்பி சாப்பிடுவேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்ட பிறகு நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே சாப்பாடை போட்டு ஒரு ஒத்தடி அடிப்போம். அது எப்படி இருக்குது அப்படின்றத அப்புறமா பார்ப்போம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷம் ஆன பிறகு அப்படியே வந்து குழம்பு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி சுண்டி போகணும். அப்போ சுண்டி போனால் நம்மளுக்கு உடனே வந்து ரெடி ஆகிடும். இப்படி தான் அஞ்சு நிமிஷம் வந்து குழம்பா இருந்தாலும் சரி, குழம்பே அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அப்புறம் அஞ்சு நிமிஷம் திறந்து வச்சிருவோம். திறந்து வைக்கிறப்ப நம்மளுக்கு குழம்புல உள்ள நீர் வந்து அப்படியே ஆவியாக பறந்து சீக்கிரம் சுண்டி போயிடும். அப்போ மசாலா எல்லாமே மீன் உள்ள ஆட் ஆகிடும். அது மாதிரி தான் நண்டு உள்ளேயுமே ஆட் ஆகிடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து வச்சு நல்லா வெந்துட்ட பிறகு அப்படியே இறக்கி சாப்பிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், அப்படியே நண்டு அப்படியே முழுசு முழுசாக வெந்துருக்கு பாருங்களேன். அப்படி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு ஒரு கடி அந்த மாதிரி தான் இருக்குது, வேற மாதிரி இருக்குது நண்டு கிரேவி அண்டு சாப்பாடு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாப்பாடு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் தட்டு தூக்கிட்டு நிற்கிறானோ. இப்போ அதில் எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு நண்டு எடுத்து வைக்க வேண்டியதான். மொத்தமாக போட்டதே ஆறு நண்டு, எடுக்க முடியல, அதனால் கையால் எடுத்து வச்சிருவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, உனக்கு தட்டத்துக்கு இந்த நாலு, இந்தா ஒன்று, இந்த ரெண்டு, இந்த மூணு. இப்போ அப்படியே கிரேவியோட அப்படியே இருக்குது, அப்படியே எடுத்து அப்படியே போட்டுக்க வேண்டியதான். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக எல்லாருக்குமே போட்டாச்சு. ஆளுக்கு கீழுக்கு அடிச்சு கிடிச்சிட்டு நிறைய எடுத்துட்டேன். எப்படியோ சண்டை போட்டு எனக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நண்டு எடுத்துட்டேன். அப்படியே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சாப்பாடு, அந்த கிரேவி அண்ட் நண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. நண்டில் உரப்பே தெரில, எல்லா உரப்பையுமே நண்டு இழுத்துருச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது. உரப்பு கம்மியாக இருக்குது. இவ்வளோ பச்சை மிளகா போட்டுமே உரப்பு அவ்வளோதான் தெரில. ரெண்டு மசாலா போட்டோம், அவ்வளோதான் உரப்பு தெரில. ஆனால் டேஸ்ட் நார்மலாக இருக்குது, ஓரளவு டேஸ்ட் இருக்குது. ஆனால் நண்டு அதிகமான ஹீட்டு. எப்போதுமே நண்டு சாப்பிட்டோனாக்கா இதோட தோலை ஓட சாப்பிடாதீங்க, உள்ளே உள்ள செதையை மட்டும் சாப்பிட்டுட்டு ஓட தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நண்டு சாப்பிட்டா ரொம்ப ஹீட்டு. ஆனால் டேஸ்ட் ஓகே, ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. எப்படி ப்ரோ, நல்லா இருக்கா?
அல்டிமேட்டா இருக்கு.
ஒன் நீ சாப்பிட்டியா இல்லையா?
நம்ம செந்தில் நானும் தான் செஞ்சாங்க எல்லாம்.
நீ சாப்பிட்டியா இல்லையா? எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி.
ம் இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு கடி, அப்படி மாதிரி தான் இருக்குது. அப்படி அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன்.
இங்க பாருங்களேன் நண்டை, இங்க பாருங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படிலாம் காமிக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி நண்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்ணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்கள் சமைச்சு சாப்பிட்ணும், என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி காமிக்கிறோம். உம், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.